DUEL DAILY NEWS நேயர்களுக்கு வணக்கம். DUEL DAILY NEWS நேயர்களுக்கு இன்னைக்கு 9/12/2025 ஒரு தகவல். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வந்து தென் காளஹஸ்தி திரு காளத்தீஸ்வரர் அருள்மிகு ஞானமுனி கோயிலில் இருக்கிறோம். இங்கே வந்து நின்று இன்னைக்கு வந்து சுவாமி தரிசனம் பண்ணிட்டு ஒரு தகவல் சொல்கிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கடவுளுடைய பக்தர், தீவிர பக்தர் இருந்திருக்காங்க. அந்த பக்தர் வந்து கடவுளை தவிர வேறு எதுவுமே இல்லை, எனக்கு உலகமே கடவுள் தான் அப்படின்னு சொல்லி எந்த நேரம் பார்த்தாலும் கடவுள் பக்தியாக இருந்திருக்காங்க. அவங்க அந்த பக்தர் என்ன செஞ்சுருக்காங்க, ஒரு நாள் சாயந்தரம் போது ஒரு மலை அடிவாரத்துலேருந்து ஒரு உறவினர் வீட்டுக்கு போயிட்டு வர்றாங்க. அப்போ திரும்பி வரும்போது மாலை நேரம் ஆயிடுது. மாலை நேரம் ஆகும்போது அந்த வர்ற வழியில் வந்து கால் தவறி வந்து தடுமாறி கீழே விழுந்துறாரு. அப்போ வந்து வந்து இருட்டாக இருக்குது, எதுவுமே தெரியல. அப்போ இவர் கீழே விழுந்து உருளும் போது ஒரு கொப்பு இருந்திருக்கு. அந்த மரக்கிளையை வந்து பிடிச்சிடுறாரு. பிடிச்சோடனே அப்போ கீழே பார்த்துருக்காரு, இருட்டுக்கிறதுக்கு ஒன்றுமே தெரியலை. அப்போ கெவி பள்ளம் போல் தெரிஞ்சிருக்கு. அப்போ இவர் வந்து இந்த மாதிரி வந்து இறைவா, நான் வாழ்கிறதே வந்து இறைவனுக்காகத்தான், கடவுளுக்காகத்தான், உன்னையன்றி நான் வந்து வேறு எதுவுமே தொழுகிறதில்ல, வேண்டுறதில்ல, இறைவனை வணங்குறதில்லன்னு சொல்லி உன்னையவே நான் நம்பியிருக்கேன், நான் இந்த மாதிரி கீழே விழுந்துட்டேன், என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லி மனதூரி வேண்டிருக்காரு. உடனே இறைவன் வந்து அவரோட கோரிக்கையை ஏற்று வந்துட்டார். வந்து பார்த்துருக்காரு. இவர் வந்து அந்த கொப்பை பிடிச்சி கிளையை பிடிச்சி தொங்கிக்கு இருக்காரு. அப்போ வந்தோடனே இந்த மாதிரி கீழே தடுமாறி வந்துட்டானே, ஆமாம் அப்படின்னா அப்போ கடவுள் வந்துட்டார், நம்மளை காப்பாற்ற, நான் வேண்டுனது வந்து நிறைவேறுச்சுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ அவர் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காரு, இறைவன் வந்து நீ வந்து இந்த கஷ்டத்துலேருந்து இந்த விபத்துலேருந்து விடணும்னா நீ பிடிச்சிருக்க கொப்பை விட்டுரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ கொப்பை விட்டுருன்னு சொல்லும்போது அப்போ இவர் என்ன நினச்சிருக்காரு, கீழே திரும்பி பார்த்துருக்காரு, இருட்டாக இருந்திருக்கு, ஒரு இதுவுமே தெரியலை. அப்போ என்ன, நம்ம கடவுளவே வேண்டும்னா இறைவனே வாழ்க்கை அப்படின்னு சொல்லி வாழ்கிறோம், ஆனால் அந்த கொப்பை நம்மளை கையை விட சொல்கிறாரு, விட்டுட்டு நம்ம கீழே விழுந்து இறந்துடுவோம்னு சொல்லி அந்த கொப்பை அவர் விடவே இல்லை. கொப்பை விட சொல்லிட்டு இறைவன் போயிடுறாரு. அப்போ போனோடனே இவர் இரவு முழுவதும் அந்த கொப்பை பிடிச்சி தொங்கிக்கிட்டே இருக்காரு. அப்போ மறுநாள் காலையில் விடியும் போது பார்த்துருக்காரு, அந்த அவர் கொப்பு தொங்கிக்கு இருக்கிறதுக்கும் தரைக்கும் 1.5 அடி வித்தியாசம் தான் இருந்திருக்கு. அப்போ தான் நினச்சிருந்துருக்காரு, சார் நம்ம இறைவனை வந்து நம்பணும், முழுமையாக நம்பியிருந்தோம்னா அவர் சொன்னதை நம்பி நம்ம கையை விட்டுருப்போம், கையை விட்டால் தரையில் நம்ம நின்று உயிர் பழைச்சிருப்போம், இந்த இரவு முழுவதுமே நம்ம வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி அது பிறகுதான் வந்து தன்னுடைய தவறை உணர்ந்திருக்காரு. அதனால வந்து நம்ம வந்து ஒரு கடவுள் மேலே பக்தி வைக்கிறோம்னா அந்த பக்தியை வந்து முழுமையாக வச்சு அவர் என்ன சொன்னாலும் சரி நம்ம நல்லதுக்காகத்தே இருக்குன்னு சொல்லி முழுமையாக நம்பன்னு சொல்லி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இனிய காலை வணக்கம், வணக்கம், வணக்கம்.